யோ, எங்க உங்க சீஃப்? ஆறு முகமோ ஏழு முகமோ எங்க அந்த ஆளு?
Wait a minute. எங்க சீப் லண்டன் போயிருக்காரு.
யோ, அந்த ஆள் லண்டன் போட்டும் ஜப்பான் போட்டும், என் விஷயம் என்னாச்சு?
உங்க விஷயத்தை நாங்க சீரியஸா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Don't shouting.
என்னது சத்தம் போட வேணாமா? என் வேலையை விட்டுட்டு அந்த ஆள் என்ன ஊரெல்லாம் சுத்துறது?
எங்க சீப் இன்டர்நேஷனல் மேட்டர் தான் டீல் பண்ணுவார். நாங்க லோக்கல் மேட்டர் டீல் பண்றோம். அண்டர்ஸ்டாண்ட்?
என் மேட்டர் என்ன ஆகுறது?
Don't worry, இதெல்லாம் எங்களுக்கு சிம்பிள் மேட்டர். மிச்சத்தை நீ சொல்லு.
இப்ப காசை வெட்டுங்க, இன்னைக்கே காரியத்தை முடிக்கிறோம்.
என்ன விளையாடுறீங்களா? அந்த ஆளுக்கு அழுது பத்தாதுன்னு உங்களுக்கு வேற அழணுமா?
காசு இல்லாம எதுவும் நடக்காது சார்.
ச்சே, உங்களோட பெரிய தொந்தரவா போச்சு. கையில இருந்த காசெல்லாம் புடிங்கிட்டானுங்க. எழவு. இந்தா.
Thank you. இந்த நைட்டே நான் முடிச்சு காட்டுறேன்.
ம்
Hey, you stop.
ஆ எனக்கு ஒரு ரூம் வேணும் மேடம், ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரமா கொடுக்குறீங்களா?
சிங்கிளா டபுளா?
ஏதாவது ஒன்று சீக்கிரம்.
Your name please.
Swaminathan twenty three Boag road.
Three hundred advance கொடுங்க.
அவ்வளோவா? ஓகே இந்தாங்க. ம்
இல்ல ஒரு கையெழுத்து போடுங்க.
அது வேறயா? கொஞ்சம் சீக்கிரமா மேடம், ஹரி அப் please, சாவியை கொடுங்க.
Twenty four hours
ம்,
Thank you.
twelve o'clock vacate பண்ண போதும். எஸ் எஸ் ஆ
இப்ப வந்தாரு எந்த ரூமுக்கு போறாரு?
அங்க கேளுங்க.
இப்ப வந்தாரு எந்த ரூமுக்கு போறாரு?
அத போறாரு.
யோ இல்லையா, கதவு தெரியா? யோ இல்லையா? அட
ஹலோ, ரூம் சர்வீஸா? ஆ, நான் ஃபிஃப்டி த்ரீலேருந்து பேசுகிறேன் சார். எனக்கு ஒரு பேக்கெட் சிகரெட் வேணும், முடியுமா ப்ளீஸ்? சீக்கிரமா sir. Thank you
Open the door. நானே தான்.
thank you. Ah hello,
முடிச்சுக்கோ.
யோ இங்கே கொண்டு வேணா, நான் அங்கே போய் முடிச்சுக்கோ முடிச்சுக்கோ. Sir
Morning good. You see them alone? <laughs> What's up?
எங்கேயா cigarette?
Come in, cigarette.
ah
Take it. How are you? <laughs> புடிங்கோ.
யோ, உன்னை என்ன பண்றேன் பார். இந்த
That all on man, give the knockout on the face and the stomach. Success! Success!
என்ன என்னப்பா? ஆ பாக்கெட்டா? ஓ பாக்கெட்டா?
சீக்கிரம்
இல்லையா?
குடு குடு. ம்
இந்த
ம்
ஜமாய்.
ஐயோ வரானே, சிகரெட் கேப்பானே. என்ன சிகரெட் வேணுமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ஒரு ஃபைவ் ஸ்டார் கொடுங்க.
திருத்தியா? இரு வரேன்.
ஏமா ஒரு பாக்கெட் ஃபில்டர் பில்ஸ் கொடுங்க.
நீ சாக்லேட் கேட்டில, இரு தரேன்.
ஆ ஏமா புட்டி பின்னாடி கீழே விழுவுது.
எங்க?
அதோ.
ஐயோ
ஐயோ சிகரெட் பாக்கெட் எடுத்து ஓடுறானே.
இவன் ஜென்மத்துக்கு திருந்த மாட்டான். நீ எதுக்கு லாயக்கில்ல.
ஐயோ ஏன் காரியா?
Success! எங்க போடுவ? See that.
ம் நம்மளை மீறி பிடிச்சிட முடியுமா? After all small boy.
Yes yes correct. இப்ப இன்னில போய்க்கிறான், அப்புறம் அவுட்ல வர்றான், அப்ப பேசிக்குவான்.
Salam alaikum.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Je voudrais un peu light, light.
என்ன இது? ஆ ஆ
Hmm, merci beaucoup.
thank you. என்னது?
<laughs> You are dismissed. You are fired. You are fired. You're fired.
Thank you thank you thank you.
யோ, யார் அவன்?
எங்கிட்டயே மனுஷன் நீ தம்ம தூண்டு பையன், நீ சட்டசபையில கலாட்டா பண்ற மாதிரி ஏன்டா பண்ற? டேய், என்ன ஆட்சி பாடுறா? நான் யாரோட ஆள் தெரியுமோ? ஆல் ரவுண்டு ஆறுமுகத்தினுடைய ஒன்னொட்டு சிஷ்யன் ஜேம்ஸ் பாண்ட் ஜேம்ஸ். என்ன பயந்தியா?
இல்ல இல்ல.
விட்டுடு.
யோ, என்ன பண்றத வேற பண்ணிட்டு பேசுறியா? உன்னை என்ன பண்றப்ப? யோ யோ யோ, விடுங்கயா. யோ, கத்தி சைஸ் கூட இல்ல, கத்தி தூக்கி எறியறான்.
இவ்வளவு கலாட்டா நடக்குது, தத்தி மாதிரி குஞ்சு கிடைக்கிறீங்களா? புடிச்சுங்க. ஆ, நான் பொல்லாதவன், விட்டுட்டீங்கன்னு வச்சுக்க, அப்புறம் நான் ஏதாவது பண்ணிட்டேன்னா வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. அவனை பிடிச்சிக்கோ, விடாதீங்க. ஐயோ,
யோ விடியா. சார் விடுங்க சார்.
கை விட்டானே. ஐயோ வரேனா? ஐயோ குடிக்கிறானா? ஐயோ வந்துடுவானா? பேச முடியா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். வர வர
போயா லூசு.
பூட்டானா பூட்டானா பாரு அண்ணா. பாத்தீங்கன்னா பயந்துக்கலாம். டேய், என் கையில மாட்டு பூட்ட.